முதலாவது நிகழ்ச்சி மகிழ்வித்து மகிழ். இந்த நிகழ்ச்சி வந்து வேற எந்த இதுலேயும் கிடையாது, நம்மளுடைய வாணிய செட்டியார் மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம முதல் முதலாக காஞ்சிபுரத்தில் நடத்தினோம். அடுத்தபடியாக நம்ம குமரி மாவட்டத்தில் என்னுடைய சொந்த ஊர் பெருவிளை என்ற கிராமம் நாகர்கோவிலில், அங்கே தான் அது எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி, நானும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்று சொல்வதில். அடுத்தபடியாக நான் வந்து தாம்பரத்தில் வசித்து கொண்டு 40 வருட காலமாக தாம்பரத்தில் தான் வசித்து கொண்டிருக்கிறேன், சென்னை தாம்பரத்தில். அங்கு ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் இதே மாதிரி கல்யாண மாலை ஒன்று நடத்தினோம். கிட்டத்தட்ட 2500 பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு 120 கல்யாண திருமணங்கள் நிச்சயித்து முடிந்ததாக கூறுகிறார்கள். எங்களுடைய அதுக்கு மேலே முடிஞ்சிருக்கலாம். எங்களுக்கு ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த வருடமும் அதே மாதிரி நடத்தலாம் என்று ஆலோசித்து என்னுடைய சார்பாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக அடுத்த மாதம் அக்டோபர் இந்த மாதம் தான் 28ஆம் தேதி திண்டுக்கல்லில் ஒரு கல்யாணம் அங்கே முப்பெரும் விழா நடத்தலாம் என்று முடிவு செய்து அதற்கான வேலைகளை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் நம்மளுடைய மாவட்டத்திலிருந்தும் அனைத்து மாவட்டத்திலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லி அங்கே வரலாம். ஒரு பெரிய விழாவாக, பெரிய கல்யாண மண்டபம், புது கல்யாண மண்டபம் ஒருத்தர் நமக்கு அங்கே வந்து அதை ஃபுல்லாக செலவை நம்ம ஏற்றுக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம், எங்கள் இடத்த வந்து பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாருங்க. தினேஷ் ஒரு நல்ல நம்மளுடைய ஆர்வலர், அவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி அங்கேயும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் எதிர்பார்க்குறோம். ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் திண்டுக்கல் சென்று அங்கே இருக்கின்ற பெரிய முக்கியமான நகரம் அது, அங்கே சென்று பெரிய அவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், கண்டிப்பாக நல்ல சிறப்பாக நடத்துறதுக்கான உதவிகளை நாங்கள் பண்ணுறோம். ஒருத்தர் சாப்பாடு ஏற்றுக்கிட்டாருங்க, ஒருத்தர் வந்து அதனுடைய செலவுலாம் ஏற்றுக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு சிறப்பான வரவேற்பு எங்களுக்கு அங்கே கிடைச்சது. அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் நடத்தலாம் என்று எங்களுடைய நிறுவன தலைவர் ஐயா பன்னீர்செல்வம் செட்டியார் அவர்கள் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்திலாவது கண்டிப்பாக நம்முடைய சொந்தங்களை கூட வைத்து நம்ம அழகு பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அது அவருடைய ஆசையும் கூட.
அடுத்ததாக கல்யாண மாலை நிகழ்ச்சி என்று சொல்லிட்டோம். கல்வி விழா, எல்லா நிகழ்ச்சிகள்லையும் இப்போ நம்ம இடத்துல எல்லாம் கல்வி நாங்களும் அங்கே கொடுக்குறோம். எங்கள் திண்டுக்கல்லையும் கொடுக்குறோம். அங்கே ஒரு 40 பேர் 45 பேர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மார்க்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே நல்ல சிறப்பாக பண்ணுற கன்னியாகுமரி மாவட்டம் என்பாலே நம்மளுடைய தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக நம்மளுடைய வானிலை எழுச்சி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷம். ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய மாநாடு நடத்துனாங்க. நாம் ஒரு 3 மாநாடு நடத்துகிறோம். சென்னை, திருச்சி, திருநெல்வேலி, அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில். எல்லாத்தையும் விட கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. நல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பாடை பற்றி சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை. எல்லாம் நல்லா அருமையாக சொல்லிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு எழுச்சியான மாவட்டம். அதுலேயும் நான் என்னுடைய சொந்த ஊர்லங்கிறது நான் ஒரு பெருமை கொள்கிறேன். அடுத்தது புத்தக வெளியீட்டு விழா. புத்தக வெளியீட்டுனா அண்ணன் வந்து எங்களுடைய ஊர் தான், எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய பெருவிளை ஊருக்கே ஒரு நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல நல்ல இதெல்லாம் சொல்லக்கூடியவர். அவருக்கு இதுக்கு மேலேயும் திறமை இருக்குது, இன்னும் நிறைய செய்வார், நிறைய புக் எழுதுவார், அது எனக்கு தெரியும். கண்டிப்பாக இன்னும் அடுத்த விழா, அடுத்த வருடமும் ஒரு புக்கு நம்ம கண்டிப்பாக வெளியிடுவோம். அவர் மற்றபடி அவருடைய சிறப்பெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதை விட ஜாஸ்தி நம்ம சொல்லணும், அதுக்கு நேரங்கள் இல்லை. அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ நம்மளுடைய சமுதாயத்தில் இந்த மாதிரி புக்ஸ் எழுதுறது அந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம ஊக்குவிக்கணும். அடுத்த வாணியர் எழுச்சி விழா, இது வந்து நம்ம அங்கே இங்கே நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மாதிரி இப்போ மாவட்டங்களில் நாங்கள்லாம் வந்து புதுசாக போட்டுட்ருக்கோம். புதுசாக நம்மளுடைய நிர்வாகிகளை போட்டுட்ருக்கோம். அதுக்கும் தலைவருடைய எண்ணங்களை கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறோம். அதனால.